வணக்கம், Makkal Sattam News. Salem தாதகாப்பட்டியில் உள்ள மகாத்மா காந்தி உடற்பயிற்சி நிலையத்தில் பயிற்சி பெற்று மாவட்ட அளவில் நடைபெற்ற வலுதூக்கும் போட்டியில் வென்று மாநில அளவில் நடைபெற்ற வலுதூக்கும் போட்டியில் சுபஸ்ரீ நாற்பத்தி மூணு கிலோ எடைப்பிரிவில் வென்றார். காயத்ரி நாற்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவில் கோல்டு மெடல் வென்றார். சாந்தினி அறுபத்தி மூணு கிலோ எடைப்பிரிவில் வென்றார். ருத்ரா அறுபத்தொம்போது கிலோ எடைப்பிரிவில் வென்றார். மென்ஸ் பிரிவில் தினேஷ்குமார் ஐம்பத்தி மூணு கிலோ எடைப்பிரிவில் கோல்டு மெடல் வென்றார். மாநில அளவில் வென்ற இவர்கள் நேஷனல் பவர் லிப்டிங் சாம்பியன்ஷிப் போட்டிக்கு சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திலிருந்து கர்நாடகா மாநிலம் தேவாங்கரா என்ற இடத்திற்கு செல்கிறார்கள். இவர்களுக்கு துணையாக ஆசிய வலுதூக்கும் வீரர் தபால் துறை அனீஷ்குமார், கோபிநாத் ஆகியோர் செல்கிறார்கள். இவர்களிடம் கேட்போம்.
நான் அனீஷ்குமார், நான் போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே இது நேஷ்னல்ஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கோம். நாங்கள் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து மகாத்மா காந்தி ஜிம்மில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறோம். நாங்கள் இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ ஜூனியர் ஜூனியர் ஸ்டேட்டில் மெடல் பண்ணிட்டு இப்போ நேஷ்னல்ஸ்க்காக நாங்கள் தாவங்கரை போயிட்டுருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்லேருந்து டுவெண்ட்டி செவன் வரைக்கும் அங்கே கேம் நடக்குது. மொத்தம் நாங்கள் அஞ்சு பேர் இங்கேருந்து நேஷ்னல்ஸ் வந்து இவங்க பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. ஸ்டேட் நம்ம சேலம் சேலம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஸ்டேட்டில் ஜெயிச்சு ஸ்டேட் மூலியமாக இப்போ நேஷ்னல்ஸ் போக போகிறாங்க. இவங்க வந்து ஃபார்ட்டி செவன் கேஜியில் வந்து கோல்டு மெடல் பண்ணாங்க காயத்ரி. அப்புறம் ஃபார்ட்டி த்ரீ கேஜியில் வந்து சுபஸ்ரீ, அப்புறம் சிக்ஸ்டி த்ரீ கேஜியில் வந்து சாந்தினி. இவங்க ஜூனியரில் வந்து ருத்ரா, இவங்க சிக்ஸ்டி நைன் கேஜியில் சாம்பியன் ஆனாங்க. இவர் வந்து ஃபிஃப்டி த்ரீ கேஜியில் வந்து மென்ஸில் வந்து கோல்டு மெடல் பண்ணார் தினேஷ். நானும் கோபியும் ஹெல்ப்புக்கு கூட போயிட்டுருக்கோம்.